வணக்கம். நாங்கள் VO cut off என்ட்ரியை செய்கிறோம். அதில் நாங்கள் பேமெண்ட்ஸ் வரை உள்ளிட்டுள்ளோம். இப்போது நாம் VO முதலீடு மற்றும் மூடிய கடனில் நுழைவோம். VO முதலீட்டை கிளிக் செய்வோம். CLF அல்லது வங்கியில் என்ன முதலீடு செய்யப்பட்டிருந்தாலும் அதை கட் ஆஃப் VO investment பக்கத்தில் உள்ளிட வேண்டும். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். முதலீடு. முதலீடு எங்கே செய்யப்பட்டுள்ளது? CLF shoot முதலீட்டு வகை. நீங்கள் இங்கே கட்டாய சேமிப்பை தேர்ந்தெடுக்கலாம். எங்கள் VO மூலம் இல் கட்டாய சேமிப்பு செய்யப்பட்டுள்ளது. பயன்முறையை நிறுவ. இதுவரை எவ்வளவு சேமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதை இங்கே உள்ளிட வேண்டும். நான் 2000 ரூபாய் எடுத்துக்கொள்கிறேன். நாம் சேமி பொத்தானை கிளிக் செய்வோம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. முதலீட்டு பதிவு இங்கே செய்யப்பட்டுள்ளது. இப்போது மீண்டும் ஒருமுறை பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். வங்கி முதலீட்டு விருப்பத்தை பார்ப்போம். முதலீட்டு வகை நிலையான வைப்புத் தொகை. VO வங்கியில் நிலையான வைப்புத் தொகையை செய்திருந்தால் இங்கே உள்ளீடு செய்யப்படும். முதலீட்டு தேதியை இங்கே உள்ளிடுவோம். நாம் ரசீது முறையில் வங்கியை தேர்ந்தெடுப்போம். நாங்கள் காசோலை எண்ணையும் தொகையையும் உள்ளிட்டு சேமிப்போம். அடுத்த தாவலுக்கு செல்வோம். அது மூடிய கடன் CLF முதல் VO வரை. இலிருந்து வால் பெறப்பட்டு மூடப்பட்ட கடன்கள் இங்கேயே உள்ளிடப்பட வேண்டும். நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். கடன் மூல. இங்கே CLF மற்றும் பேங்க் என இரண்டு விருப்பங்கள் உள்ளன. எங்கள் VO CLF மற்றும் CIF நிதியிலிருந்து கடன் வாங்கியுள்ளார். மூடப்பட்ட கடன்களின் எண்ணிக்கை 3 மற்றும் தொகை 10 லட்சம் ரூபாய். நாம் சேமி பொத்தானை கிளிக் செய்வோம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் VO எப்போதாவது ஒரு வங்கியில் இருந்து கடன் பெற்று அது மூடப்பட்டிருந்தால் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் நிதி மூலத்தில் வங்கி, கடன் மூலத்தில் வங்கி என்பதை தேர்ந்தெடுத்து கடன் எண் மற்றும் தொகையை உள்ளிடவும். எனது வில் எனக்கு எந்த வங்கி கடனும் கிடைக்கவில்லை, எனவே நான் அதில் நுழையவில்லை. நன்றி.